ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் BHAGAVATHAM ஸ்கந்தம் 9, அத்தியாயம் 8, சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதம் 18. அயோத்தியாவாசினக சர்வே பாலகான் புனர் ஆகதான் திருஷ்ட்வா விசிஸ்மிரே ராஜன் ராஜா சாபி அன்வதப்யதஹ. Word by word meaning. அயோத்தியவாசின அயோத்தியாவாசிகள், survey அவர்கள் அனைவரும், பாலகான் அவர்களது மகன்கள், புனக மீண்டும், ஆகத்தான் உயிர் பிழைத்ததை, திருஷ்டுவா இதை கண்டபின், விசிஸ்மிரே வியப்படைந்தனர், ராஜன் பரீட்சித் மகாராஜனே, ராஜா சகர மகாராஜன், ச கூட, அபி உண்மையாகவே, அனிவதப்யத தன் மகனின் பிரிவை எண்ணி மிகவும் வருந்தினார். டிரான்ஸ்லேஷன். பரீட்சித் மகாராஜனே, தங்கள் குழந்தைகள் உயிர் பிழைத்ததைக் கண்ட அயோத்தியாவாசிகள் அனைவரும் வியப்படைந்தனர். சகர மகாராஜன் தன் மகனின் பிரிவை எண்ணி மிகவும் வருத்தப்பட்டார். பதம் 19. அம்சுமாம்ஸ் சோதிதோ ராக்ஞா துரக அன்வேஷனே யயௌ பித்ருவ்ய காத அனுபதம் பஸ்மாந்தி தத்ருஷேஹயம். Word by word meaning. Amshuman அசமஞ்சனின் மகன், சோதித உத்தரவிடப்பட்டு, ராக்ஞா அரசரால், துரக குதிரையை, அன்வேஷனே தேடுவதற்காக, யயௌ வெளியேறினார், பித்ருவ்யகாத அவரது தந்தையின் சகோதரர்களால் விவரிக்கப்பட்டபடி, அனுபதம் அவ்வழியை பின்பற்றி, பஸ்மந்தி சாம்பல் குவியலுக்கருகில், தத்ருஷே அவர் கண்டார், ஹயம் குதிரையை. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு சகர மகாராஜனின் பேரனான அம்சுமான் குதிரையை தேடி கண்டுபிடிக்கும்படி அரசரால் உத்தரவிடப்பட்டார். அவரது தந்தையின் சகோதரர்கள் சென்ற அதே வழியை பின்பற்றிய அம்சுமான் படிப்படியாக சாம்பல் குவியலை அடைந்து அருகில் குதிரை நிற்பதையும் கண்டார். பதம் 20. தக்ர ஆசீனம் முனிம் வீக்ஷ்ய கபிலாக்யம் அதோக்ஷஜம் அஸ்தௌத் சமாஹித மனாக பிராஞ்சலிஹி பிரணதோ மகான். Word by word meaning. தத்ர அங்கு, ஆசீனம் அமர்ந்திருப்பதை, முனிம் மாமுனிவர், வீக்ஷ்ய கண்டு, கபில ஆக்கியம் கபில முனிவர் என்ற, அதோக்ஷஜம் வினுவின் அவதாரத்தை சாரி விஷ்ணுவின் அவதாரத்தை, அஸ்தௌத் பிரார்த்தனைகள் செய்தார். சமாஹித மனாக மிகவும் கவனமாக, பிராஞ்சலி கூப்பிய கரங்களுடன், பிரணத கீழே விழுந்து நமஸ்கரித்தார். மகான் சிறந்த மகானான அம்சுமான். டிரான்ஸ்லேஷன். பகவான் விஷ்ணுவின் அவதாரமான கபில மாமுனிவர் குதிரைக்கருகில் அமர்ந்திருப்பதைக் கண்ட மகானான அம்சுமான் இரு கரங்களையும் கூப்பி நமஸ்கரித்து மிகவும் கவனத்துடன் மரியாதையாக அவரை துதித்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 8 சகர புத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் 18, 19, 20 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.